வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கு வந்திருக்கிற promo நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான். வீட்டில இருந்து வந்து சொன்னாங்கல்ல, முரண்பட்டாங்கல்ல, இல்லை அவங்க வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதுல நீங்க எதுல முரண்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் கேட்க, இங்க ஜாக்லின் இருந்து விஷால் அப்படின்னு சொல்றாங்க. விஷாலா தான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தானே தொடர்ந்து ஃபைட் போயிட்டு இருக்கு. கேமுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரண்பாடு இவங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வந்துருக்குது. இப்போ அடுத்து ரயான் வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ரயான் ஏதோ பாசிட்டிவாக சொல்ற மாதிரி இருக்கு. ஜாக்லின் சௌந்தர்யா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க முத்து மந்திரி அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இதை எடிட்டர் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி போட்டு அடிக்கிறாரு. இங்கே முரண்பாடு பிடிச்சது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ற மாதிரி தெரியுது. முத்து வந்து எல்லார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இருக்கு இருந்தது அப்படின்னு சொல்ல, இந்த வார்த்தையை வந்து முத்துவால தான் சொல்ல முடியும், ப்ரொஃபஸரால மட்டும்தான் சொல்ல முடியும். சோலோ கேமர் முத்து மட்டும்தான் இங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீமோட அசோசியேட் ஆகிருக்கிறதுனால இப்போ அவங்களுக்கு அந்த பக்கம் முரண்பாடு எல்லாம் கேட்டால் லைக் மைண்டட் அப்படின்னு போயிடுவாங்கல்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பக்கம் முரண்பாடு இவங்க கிட்டலாம் வராது அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணும். கும்பலாக ஆடும்போது அந்த கும்பலில் இருக்கிறவங்க அந்த திருட்டு பிரியாணி கேங்காக இருக்கட்டும், இல்லை இந்த கோவா கேங்காக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே போய் என்ன பெருசாக குறை சொல்லிட்டு போகிறாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல. பட் இங்கே சோலோவா நான் கேம் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அதை அப்படி தானே இருக்கு. கூட மஞ்சரியும் ஜாக்லினும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் முத்து அசராம திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிற. அப்படி இதில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக பரப்பப்பட்டது. இந்த ஜாக்லின் வெர்சஸ் முத்துக்குமரன் அந்த கான்வர்சேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதில் இதனால தான் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்கிறோம் முத்துக்குமரன். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, நான் யோசிக்கிறத நீ யோசிக்கிறியான்னு தெரியல, நான் வந்து உன் கேமை காலி பண்ணுறேன்னான்னு தெரியல, ஆனால் என் பாயிண்ட் ஆஃப் வியூல அதுதான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து ஃபினாலே ஸ்டேஜுக்காக கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பம் அமையும் போது, சுச்சுவேஷன் அமையும் போது தான் முத்துக்குமரன் வெர்சஸ் ஜாக்லின் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முத்து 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிக்கிறாங்கல்ல, ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்கல்ல அடிக்கிறதுக்கு. அது கிளியராக தெரியுது இல்லை, இது முத்துக்குமரனுக்கும் தெரியுது. அவர் சொல்றாரு, இவங்க வந்து நான் யோசிக்கிறதுன்னு யோசிக்கிறியா இல்லை உன் கேமை காலி பண்றேனா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியாததை ஒன்று ஓப்பனாக சொல்ற மாதிரி சொல்ல அவர் சொல்றாரு, 3 நாளாக நான் இதான் பண்ணிட்டுருக்கேன், அதை இன்னும் தீவிரப்படுத்திட்டு இருக்கிற ஜாக்லின், 82 நாள் ஜாக்லின், இது கூட தெரியலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல இவங்க சிரிக்கிறாங்க. Let's see on stage அப்படிங்கிறாரு. கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு ஒன்று சொன்னார்ல, கேம் இன்னும் இருக்கு, அது ஃபினாலே ஸ்டேஜுக்கான கேம் தான் இப்போ இருக்கு மிச்சம். இப்போ அந்த கேம்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஆல்ரெடி போய் நின்ட்டாரு அங்கே முதல் இடத்துல. இப்போ ரெண்டாவது இடத்துல யாரை நிப்பாட்டுறது அப்படின்னு அந்த ஆங்கிள் தான் கேம் போயிட்டு இருக்கு. இல்லை அதில் தான் அவர் ஆடிட்டு இருக்கிற அப்படி. அதனால தான் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஜாக்லினுக்கு அது புரிஞ்சிருச்சு. ஜாக்லின் நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிலாம் போக முடியாது அப்படிங்கிறது தான் இன்டைரக்டா. அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது ஜாக்லின் அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்ல ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்புறம் முத்துக்குமரனுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்ல குறுக்க இந்த பக்கம் ஜாக்லின் அந்த பக்கம் முத்து பேசிட்டு இருக்கிறாங்க. குறுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ் நின்றுருக்காரு. இவர் கான்ஃபிடென்ட் லெவலே வேற. இவர் வந்து டைட்டிலே தட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. எதை வச்சு? சிறப்பாக கேம் ஆட்டோம் அப்படின்னா இல்லை, சிறப்பாக ஏதாவது பங்களிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா இல்லை. இவர் பேர் வந்து ஆர்ல ஸ்டார்ட் ஆகுது, வெளில பிஆர் செட் பண்ணிருக்கிறோம். ஸோ ஏஆர்எம் கான்செப்ட் வந்து தொடர்ந்து ஒர்க் ஆயிருக்குது சீசன் 7 வரை. அப்போ 8ன்னா 8வது சீசன்ல வந்து ஆர் அப்படிங்கிற லெட்டர்ல யார் பேர் ஸ்டார்ட் ஆகுதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டை நம்புறார். வெளில இருக்கிற பிஆர் டீமை நம்புறார். அதனால தான் உள்ள இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. இப்போ அவங்க சிரிச்சா மார்க் பண்றாங்க பாருங்க, கிண்டல் பண்றாங்க அப்படின்லாம் இவருடைய பிஆர் குரூப் கதறாங்க. ஏண்டா கேமே ஆடாத ஒருத்தன் நான் தான் டைட்டில் அடிப்பேன், நான் தான் டைட்டில் அடிப்பேன்னா அப்போ சிரிக்க தானே செய்வாங்க. போன சீசன்ல இந்த மாதிரி தானே ஒருத்தன் வந்து எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நைட்டு கேமரா கிட்ட வந்து சீசன் 7 டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்லிக்கிட்டு இருப்பார்ல நைட்டு தனியா. இது அவன் நைட்டில் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தான், இவன் பகல்லையும் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்காக ஏதாவது ஒரு எஃபோர்ட் போடணும்ல, எதுவுமே இல்லை. இதில் இன்னும் கண்டுபிடிச்சி கலாச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கையில் அடிபட்டது இருக்குல்ல, இப்போ சாட்சனாவே பரவாயில்ல போல இருக்கு இவனுக்கு. ஏன்னா ஏற்கனவே விஜய்ஸ் வந்து சொன்னார், டாக்டர் வந்து செக் பண்ணிட்டாங்க, அவங்க தான் சொல்லிட்டாங்க லெகமெண்ட் டியர் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்லாம் வந்து அவர் சொன்னார். ஆனால் இவன் பண்ணுறதை பார்க்கும்போது உள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி டவுட் வரதானே செய்யும். ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, உங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க வந்து உங்ககிட்ட ரகசியமாகவே வந்து சொல்லிட்டாங்களோ யார் டைட்டில் வின்னர் அப்படின்னு, அதனால தான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு ராணவை பார்த்து சொல்ல, இங்கே முத்துக்குமரன் பக்கத்துலேருந்து செம்ம கவுண்டர் ஒன்று போட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா கையில் போட்ட கட்டை எடுத்து கண்ணில் வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு. அதுக்கு தீபக், மஞ்சரி, ஜாக்லின் எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இதில் ஜாக்லின் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அது மட்டுமே இல்லைடா, இவன் வந்து விஷால வந்து அவன் ஷோல்டரில் சாச்சி படுக்க வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு. இவர் பாட்டு இஷ்டத்துக்கு கையெல்லாம் திருப்புறாரு, படுத்துட்டு இருக்காரு. இதையும் போட்டு சொல்லி தீபக், ஜாக்லின் வந்து கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் கேட்டு அவர் பாட்டு அமைதியாக சிரிச்சிட்டு இருக்கிற அப்படி ராணவ். இப்போ அந்த முத்துக்குமரனும் ஜாக்லினும் ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது நடுவில் இவர் ஏன் நிற்கிறாருன்னா, இவர் ஏஆர்எம் கான்செப்டை நம்புறவர் இல்லை. போன சீசன்ல ஒன்று நடந்துச்சு இல்லை, ஒரு பக்கம் பிரதீப் சோஃபாவில் உட்காந்துருப்பாரு, கமல் சார் வந்து அதை விசாரிச்சுட்டு போயிருப்பாரு, இவங்க பயங்கரமாக கம்ப்ளைண்ட்லாம் வச்சிருப்பாங்க, அவர் தனியாக சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் அந்த புள்ளி கேங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அப்படி என்ட்ரி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் அந்த ஷாட்டு. பிரதீப் கிட்ட இருந்து அர்ச்சனாவுக்கு போவோம் அப்படியே. ஸோ அந்த மாதிரி ஒரு நினச்சிக்கிறார் போல இருக்கு. ரெண்டு பேர் கேமை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க, டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிறது, ஸ்டேஜில் யார் நிற்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ நடுவில் நம்ம நின்றுட்டோம்னா குறுக்க வந்த கௌஷிக் மாதிரி போன முறை அர்ச்சனா வந்தாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து நின்றுடுவோம், நமக்கு எடிட்டை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு போல இருக்கு. உனக்கு அவ்வளோ ஈஸியாலாம் நீ வந்து அந்த இடத்த பிடிச்சிட முடியாது ஜாக்லின். அப்புறம் முத்துக்குமரனுக்கு என்ன மரியாதை அப்படின்னா, இவர் நடுவில் நின்றுக்கிட்டு இவர் ஆமாம் சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து நகர்றாரு. அப்புறமா ஸோ எடுத்து இந்த மாதிரி எடிட் போடுவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பார் போல இருக்கு. அந்த மாதிரி எடிட்லாம் இல்லை, ஜாக்லின் முத்துக்குமரன் பேசுனது தான், அவங்க ரெண்டு பேருக்கு தான் எடிட் போட்டுருக்குறாங்க டாப் 2 அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு அந்த ஸ்பீச் கேட்கறதுக்கு. ரெண்டு பேருமே வந்து கிளீனாக புரிஞ்சிருச்சு. முதல்ல அவன் இருக்கிறான், இன்னொரு இடத்துல ஜாக்லின் வந்து சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாம் கிளீனாக வந்து வெளிலேருந்து வராங்கல்ல ஃப்ரீ ஸ்டாஸ்கில், அப்பவே சொல்லிருவாங்க யாருக்கு ஓட்டு அதிகம் அப்படின்னு. ஸோ யார் ஜெயிக்க போறான்னு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த சீசன்ல தெரில அப்படின்றாங்க. இந்த சீசன்லேயும் தெரியும், உள்ள இருக்கிற பிளேயருக்கு தெரியும், கரெக்டாக சென்சிபிளாக யோசிக்கிறவங்களுக்கு தெரியும். இங்கே வெளியே இருந்து இந்த பிஆர் கும்பல் வந்துச்சுல்ல, அந்த கும்பல் யாரை அவாய்ட் பண்ணாங்களோ அதுலேயே தெரியுதுல்ல. இதுக்கு முன்னாடியாவது பரவாயில்ல, சில நல்ல மனிதர்கள்லாம் வந்தாங்க ஃபேமிலியில இதுலேருந்து, அது ஒத்துக்கிறவங்க, உண்மையை ஒத்துக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே யூனிக், எல்லாருமே ஒருமித்த குரலில் வந்து பாராட்டிட்டு போவாங்க சூப்பராக விளையாடுற கண்டஸ்டன்ட்டை. ஆனால் இப்போதான் வன்மம் அதிகமாக கூடிடுச்சு இல்லை, அதனால வெளியே செட்டப்லாம் பண்ணிட்டு எப்படியாவது அடிச்சிடுவோமா அப்படிங்கிற அந்த பகல் கனவுல அவங்கெல்லாம் இருக்கிறதுனால அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போனாங்க. இதுலேயும் யார் அவாய்ட் பண்ணிட்டு போறாங்களோ அவர் தானே டைட்டில், தெரியுது இல்லை. இதில் வெறும் வாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருட்டுனா அப்படி இல்லை, இது வந்து பர்பஸாக அவாய்ட் பண்ணுறது மூலியமா அப்படி ஒன்று கிடையாது அப்படின்னு காட்ட விரும்புகிறாங்களாம். இங்கே வந்து எல்லாருக்குமே தெரியும் டைட்டில் அவனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து தான் முதல்ல நிற்கிற அப்படி ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. அந்த ரெண்டாவது இடத்துக்கான கேமை தான் இங்கே ஜாக்லினும் தொடர்ந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே முடியாது, இவங்க பழைய மேட்ருக்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த பிரெட் டோஸ்ட் மேட்ரு அதெல்லாம் வேற எடுத்துட்டு வராங்க. நீ என்ன பால் எடுத்துட்டு வந்து எப்படி போட்டாலும் அவன் சிக்ஸர் அடிச்சுட்டே இருக்கிறான். கேம்ல இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆனவங்க ஆகிற விஷாலு, ஜெஃப்ரி இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இவங்க ஈஸியாக அடிச்சு பேசி முடிச்சிடலாம். அங்கே ப்ரொஃபஸர் அங்கே நடக்காது, ஒன்றும் நடக்காது. எப்பப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக தெரியும். அதுக்கான சரியான கவுண்டரும் அங்கேருந்து வரும். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க முடிச்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கு அந்த வீடியோ பார்க்கறதுக்கு. அதுக்கு வேற வேற வெர்ஷன்ல பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா எடிட்லாம் வேற போட்டிருக்கிறாங்க. நல்லா தான் இருக்கு அந்த மியூசிக்கோட பார்க்கறதுக்கு. பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. ஸோ டிஸ்கஷன் இப்படி தான் போயிட்டு இருக்கு. அநேகமாக இந்த கேள்வியும் கேட்கலாம்.
சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு இப்போ யார் வந்து ஜெயிப்பாங்க, டைட்டில் அடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த டிஸ்கஷன் வந்து தொடர்ந்து ஜாக்லின், மஞ்சரி, அந்த கூட வந்து ராணுவம் உட்காந்துக்கிறான், முத்து, இவங்களுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கு. தீபக் யார் வந்து இவங்க ஆப்ஷன் யார், உங்கள் ஆப்ஷன் யார் அப்படின்னு. இதில் ராணுவ கேட்கும்போது அவரை சொல்லிக்கிறாரு ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது தீபக்கா, மூணாவது முத்துக்குமரன், நாலாவது ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படி. ஸோ எப்பவுமே எப்பவும் கேம் ஃபோக்கஸாக இருக்கிறது இந்த கேங். இது இல்லாமல் இன்னொரு பக்கம் ஒரு கேங் இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வழக்கம் போல் வன்மத்தை கக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா யாருக்காவது ஊட்டிட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இல்லை கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய போட்டி. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.